Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். உப்புமா தான் செய்ய போகிறோம். வெள்ளை ரவை உப்புமா செய்ய போகிறோம். அந்த வெள்ளை ரவை உப்புமா வந்து சின்ன சின்ன டிப்ஸு தான், நான் எப்படி செய்வேன், உதிரி உதிரியாக எப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உப்புமாவுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், உப்புமாவுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, முந்திரி வந்து ஒரு 5-6 முந்திரி பருப்பு வந்து உடச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் உடச்சி வச்சுருக்கிறேன். கடுகு இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உப்புமானா நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உப்புமா வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ இந்த டைமில் வந்து மல்லி இலை இருந்ததுன்னா நல்லா ஒரு கைப்பிடி வந்து பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட மல்லி இலை இல்லை. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த 200 கிராம் உலக்கில் வந்து டம்ளர் மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்து உலக்குன்னு சொல்லுவோம். இந்த 200 கிராம் உலக்கில் வந்து ஒரு உலக்கு வந்து வெள்ளை ரவை எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த மாதிரி தலை தட்டுற அளவுக்கு ஓரளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே ரோஸ்டட், இந்த உலக்கில் ஒரு உலக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இது வந்து ரோஸ்டட் ரவை தான், இருந்தாலும் நம்ம இன்னொரு தடவை வறுத்துக்கணும். இப்போ இது கூட இந்த வெள்ளை ரவையை கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ரவை வந்து கலர் மாறக்கூடாது. ஆனால் நல்லா வாசம் வந்து ஒரு மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக ரவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வறுபட்டுருச்சு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இந்த டைமில் வந்து இந்த உலக்கில் ரெண்டரை உலக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் 1க்கு 2.5 சுடு தண்ணி ஊற்றிட்டு உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1க்கு 2.5 ஊற்றுனேன், கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. திருப்பியும் ஒரு அரை உலக்கு ஊற்றிருக்கிறேன். 1க்கு 3 ஊற்றிக்குங்க. மல்லி இலை போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் உப்புமா. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போது நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நெய்யெல்லாம் கொஞ்சம் உப்புமாவுக்கு தாராளமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் உப்புமா. அதுக்கப்புறம் உப்புமா எப்படி ரெடி ஆகிருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ உப்புமா சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்குது. உப்புமாவை நம்ம பரிமாறிக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, ஜீனி, தயிர் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் தயிர் தான் அதிகமாக உப்புமாவுக்கு சேர்த்து சாப்பிடுவாங்க. சூப்பரான வெள்ளை ரவை உப்புமா ரெடி ஆயிருச்சு. தேங்காய் சட்னி கூட பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த உப்புமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய Akilandeeswari Samayalukku லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.